உண்மையிலேயே நம்ம மல்லி ரொம்ப பாவம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெண்பா மேலே அவ்வளோ அளவு கடந்த பாசத்தை வச்சுட்டு இப்போ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு, அதாவது அவங்க பெத்த அம்மா இருந்திருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெண்பா மேலே பாசம் வச்சிருந்துக்க மாட்டாங்க. ஆனால் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதை விட பயங்கரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாசம் வச்சிருந்தாங்க. இவ்வளோ பாசத்தையும் வச்சுட்டு எப்படிரா இப்போ வந்து நம்ம விட்டுட்டு போகிறது அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ ஃபீல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க அண்ணன் இருந்துட்டு, இங்கே பாரு மல்லி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லா நினைவுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா நீ மறந்துட்டு வந்துரு. நீ அந்த வீட்டுக்காக எதுக்காக போன, நல்ல காரியத்துக்காக தான் போன. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் உலகம் எல்லாமே தப்பாக பேசிக்கிட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் மல்லியால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை பற்றியும் அது மட்டும் இல்லாமல் வெண்பாவை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட யோசிக்காமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால இருக்க முடியல. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வெண்பாவெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஸ்கூல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போது நம்ம மல்லி இருந்துக்கிட்டு அவங்கள பற்றியே நினச்சிட்டு இருக்க மட்டும் இல்லாமல் கடைசியில் நம்ம இவங்க, அதாவது மல்லியோட அண்ணன் பாபு இருந்துக்கிட்டு, மல்லி உனக்காக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கமா, நீ வந்து பார்த்தீங்கன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லாமல் நீ வந்து நீ வந்து எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கணும், எவ்வளோ நாள் தான் நீயும் கல்யாணம் பண்ணாமே இருப்ப, அது மட்டும் இல்லாமல் இப்படி கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் உலகம் எல்லாமே தப்பாக பேசிக்கிட்டு இருக்கு. அதனால அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், என்னை நீ தப்பாக எடுத்துக்க எடுத்துக்காத, அதுவும் அண்ணன் சொல்ல நீ தட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ மல்லிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் எந்த வாழ்க்கையும் இல்லைன்னு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் பேச்சை தான் கேட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் நீ யாரை காட்டுறியோ நான் அவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், அது நல்லவனோ கெட்டவனோ ஏன் அந்த திருவா இருந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சம்மதம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மனசு உடைஞ்சு போய் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பேச ஆரம்பிச்சாங்க. நம்ம மல்லியோட அண்ணன் பாபுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. என்னடா இது மல்லி இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா மனசு உடைஞ்சு போய் அந்த திருவா இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனும் ரொம்பவே வந்து ஃபீல் பண்றாங்க. ஆனா இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் வந்து ரொம்ப நல்லவர் வல்லவர் அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட அண்ணனுக்கு தெரிய வரப்போகுது. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து நீ நான் வந்து மாப்பிள்ளையை பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது, நீ யாரை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாலும் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா இப்போ நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு மாப்பிள்ளை எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மல்லியை பற்றி வந்து சொல்லும்போது ஊரில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் மல்லியை பற்றி கேவலமாக பேச ஆரம்பிச்சாங்க. இங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த விஷயத்தை வச்சு இப்போ நம்ம மல்லிக்கு கல்யாண தடை வந்து பார்த்தீங்கன்னா பட்டு போக ஆரம்பிச்சிருது. அதே சமயம் நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெரு சும்மா விடுவானா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சும்மா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சி நல்லா இருக்கும்போதே நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா அடைஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து ஆட்டம் ஆடிட்டு இருந்தான். இப்போ மூஞ்செல்லாம் வந்து போய் ஆள் அடையாளமே தெரியாமல் இருந்துட்டு இருக்கான். இந்த மாதிரி நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை கல்யாணம் பண்றதை தவிர அவனுக்கு வேற வழியே கிடையாது. அதனால கண்டிப்பா மல்லியை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன வேணாலும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க நம்ம மல்லியோட அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மேலேயும் மல்லி மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கை வச்சு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சுட்டாங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.